بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய வகுப்பில் பொதுவாக மக்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகள், ஒரு இமாம் தொழ வைக்கும் பொழுது அவர் செய்ய வேண்டிய சில காரியங்கள் அல்லது தவிர்க்க வேண்டிய சில காரியங்கள், அதேபோல் ஒரு இமாமுக்கு பின்னால் ஒரு மஃமூம், ஒரு முஸல்லி தொழுகும் பொழுது அவர் செய்ய வேண்டிய அல்லது தவிர்க்க வேண்டிய சில காரியங்கள், பொதுவாக மக்கள் இதை குறித்து கேள்வி கேட்பார்கள். அத்தகைய ஒரு சில விஷயங்களை சொல்வதுதான் இன்றைய வகுப்பிற்கான நோக்கம். முதலாவதாக இமாமை பற்றி நாம் பார்ப்போம். ஒரு இமாம் தொழ வைக்கும் பொழுது அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையை கடைபிடித்து தொழக்கூடியவராக இருக்க வேண்டும். இதுதான் மிகப்பெரிய கடமை ஒரு இமாம் மீது. மார்க்க விஷயத்திலே அமானிதத்தை காக்கக்கூடியவராக இருந்து நபி வழி தொழுகை என்ன என்பதை ஆதாரபூர்வமான ஹதீசுகளின் அடிப்படையில் தெரிந்து கொண்டு நபி வழி தொழுகையை தொழுது காட்ட வேண்டும். இமாம் என்று சொன்னால் யார்? வழி நடத்துபவர். இமாம் என்று சொன்னால் தலைவர், வழி நடத்துபவர் என்பது அர்த்தமாகும். எனவே அவர் மீது ஜமாத் தொழுகையை நடத்திவிட்டு ஒரு சில காரியங்களை செய்து முடித்து விடுவது கடமை அல்ல. மாறாக அவர் மக்களை வழி நடத்த வேண்டும். எல்லா விஷயங்களில் இல்லை என்று சொன்னாலும் ஒரு இமாமாக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் தொழுகை விஷயத்திலே பள்ளிவாசலுக்குள் என்ன செய்ய வேண்டும், உது எப்படி செய்ய வேண்டும் என்கிற இந்த மாதிரியான விஷயத்திலே நபி வழியை மக்களுக்கு கற்றுத்தருவது இமாமுடைய கடமை. எனவே அந்த அடிப்படையில் அவர் தொழ வைக்கும் பொழுது எந்த தொழுகையை தொழ வேண்டும்? இன்னார் சொன்னார், அன்னார் இன்னார் சொல்லியிருக்கிறார், இன்னார் குறிப்பிட்ட வழிமுறை அது அல்ல. மாறாக நபி வழி என்ன, ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் வந்த நபி வழி தொழுகை என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த தொழுகையை தான் மக்களுக்கு தொழுது காட்ட வேண்டும். எனவே இது ஒரு அடிப்படை கடமை ஒரு இமாம் மீது. சரி, இந்த தொழுகையில் ஆரம்பத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று உள்ளத்தில் படித்த பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சப்தமாக ஓதுவதா அல்லது மௌனமாக ஓதுவதா? சில பள்ளிவாசல்களில் சப்தமாக ஓதுவார்கள், பல பள்ளிவாசல்களில் சப்தமாக பிஸ்மில்லா படிக்க மாட்டார்கள். எனவே இப்படி பொதுவாக இதை குறித்து கேள்வி கேட்பதுண்டு மக்கள், ஒரு இமாம் பிஸ்மில்லா என்று சப்தமாக சொல்வதா இல்லையா? இதற்கான பதில் என்ன? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், மேலும் பல அறிவிப்புகள் உண்டு ஆதாரமாக, நபி அவர்கள் தொழுகையை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தான் ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ் அக்பர் என்று தொழுகை ஆரம்பித்த பிறகு கிராஅத்தை என்ன செய்வார்கள்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருந்து ஆரம்பிப்பார் என்று அனஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார். அபூபக்கரும் இப்படிதான் செய்வார்கள், உமரும் இப்படிதான் செய்வார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். எனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சப்தமாக சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓத வேண்டும் என்று சொன்னால் ரசூல் அவர்கள் வழக்கமாக என்ன செய்திருக்க வேண்டும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் இருந்து தன்னுடைய கிராஅத்தை ஆரம்பித்து இருக்க வேண்டும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக எப்படி கிராத் ஓதுவார் என்பதை அனஸ் அவர்கள் குறிப்பிடும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருந்து ஆரம்பிக்கும் ரசூலுடைய கிராத் என்று குறிப்பிடுகிறார். எனவே அந்த அடிப்படையில் ஒரு சில நேரங்களிலே பிஸ்மில்லாவை சப்தமாக ஓதிவிட்டால் பிரச்சனை இல்லை, இன்ஷா அல்லாஹ் அது தொழுகையை பாதிக்காது, பிரச்சனை இல்லை. ஆனால் நபி வழி என்ன? ரசூல் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அங்கிருந்து தான் சப்தமாக ஓதத் தொடங்குவார்கள். எனவே பிஸ்மில்லாவை உள்ளத்தில் தான் படித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்த பிறகு ஒரு இமாம் ஆமீன் என்று சப்தமாக சொல்வதா மௌனமாக சொல்வதா? இந்த விஷயத்திலே நாம் ஹதீஸை பார்க்கும் பொழுது ஒரு இமாம் சப்தமாக ஆமீன் என்று சொல்ல வேண்டும். ஆம், துஹர் தொழுகை, அசர் தொழுகை, அதில் மௌனமாக தான் கிராத்து செய்வோம், ஆமீனும் மௌனமாக சொல்ல வேண்டும். ஆனால் சப்தமாக கிராத்து செய்யக்கூடிய ஜஹரி தொழுகைகள், ஃபஜர், மக்ரிப், இஷா, இந்த தொழுகையில் எப்படி அவர் சப்தமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறாரோ அதே போல் சப்தமாக ஆமீன் என்று சொல்வதுதான் ரசூலுடைய சுன்னத்தாக இருக்கிறது. எனவே சப்தமாக சொல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு ஆதாரம், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆதாரங்கள் உண்டு. ஒரே ஒரு ஆதாரம் புகாரி நூலின் 780வது ஹதீஸ். அந்த ஹதீஸில் ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார், இதா அம்மனல் இமாமு ஃபஅம்மினூ, மக்களே இமாம் ஆமீன் என்று சொன்னால் நீங்களும் ஆமீன் என்று சொல்லுங்கள். இமாம் ஆமீன் என்று சொன்னால் நீங்களும், என்ன அர்த்தம்? அவர் சப்தமாக சொன்னால் தானே நமக்கு தெரியும் இமாம் ஆமீன் என்று எப்போது சொன்னார் என்று. எனவே இமாம் ஆமீன் என்று சொன்னால் நீங்களும் சொல்லுங்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சப்தமாக தான் இமாம் சொல்ல வேண்டும்.
எனவே உள்ளத்தில் ஆமீன் என்று சொல்வதாக இருந்தால் என்ன வார்த்தை வந்திருக்க வேண்டும் ஹதீஸிலே? இமாம் உள்ளத்தில் ஆமீன் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நீங்களும், ஆனால் அப்படி ரசூல் அவர்கள் சொல்லவில்லையே. இமாம் ஆமீன் என்று சொன்னால் என்கிற இந்த பொதுவான வார்த்தை எதை குறிக்கிறது? சப்தமாக சொல்ல வேண்டும். உள்ளத்தில் சொல்வதாக இருந்தால் உள்ளத்தில் சொல்வது என்கிற வார்த்தை வந்தால் மட்டுமே தான் அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இமாம் ஆமீன் என்று சொன்னால் நாமும் ஆமீன் சொல்ல வேண்டும் என்று ரசூல் சொல்லும் பொழுது அவர் சப்தமாக சொன்னால்தான் நமக்கு தெரியும், அவரை பின்தொடர முடியும் ஆமீன் சொல்வதிலே. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படிதான் சப்தமாக தான் ஆமீன் சொல்லியிருக்கிறார். சரி, அடுத்ததாக இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு எந்த சூறாவை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால், எந்தெந்த தொழுகைகளில், குறிப்பிட்ட சில தொழுகைகளில் ரசூல் அவர்கள் சில குறிப்பிட்ட சூறாக்களை ஓதியிருக்கிறார்களோ அந்தந்த தொழுகையில் ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்றி அந்த சூறாவை, ரசூல் அவர்கள் ஓதி வந்த சூறாவை ஓதுவது சிறந்தது. மாத்தி தொழுதாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் ரசூல் அவர்கள் ஓதிய சூறாவை ஓதுவது சிறந்தது. உதாரணத்திற்கு ஜும்மா தொழுகையில் முதல் ரக்காத்தில் சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா, இரண்டாவது ரக்காத்தில் ஹல் அத்தாக்க ஹதீசுல் காஷியா. அல்லது சில நேரங்களில் ரசூல் அவர்கள் முதல் ரக்காத்தில் சூரத்துல் ஜுமுஆ, இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் முனாஃபிகூனையும் ஓதியிருக்கிறார். அதே போல் ஜும்மா வெள்ளிக்கிழமை என்று ஃபஜர் தொழுகையிலே முதல் ரக்காத்தில் ரசூல் அவர்கள் அலிஃப் லாம் மீம் சஜ்தாவை ஓதுவார், இரண்டாவது ரக்காத்திலே சூரத்து தஹர் அல்லது சூரத்துல் இன்சான் என்று சொல்வார்கள். இரண்டு பெயர்கள் உண்டு. ஹல் அத்தா அலல் இன்சான், இந்த சூறாவை ரசூல் அவர்கள் ஓதுவார்கள். இப்படி ரசூல் அவர்கள் சில குறிப்பிட்ட தொழுகைகளில் சில குறிப்பிட்ட சூறாக்களை கடைபிடித்து தொழுது இருக்கிறார்கள், ஓதி இருக்கிறார்கள் தன்னுடைய வாழ்நாளிலே. எனவே அந்த சூறாக்களை ஓதுவது சிறந்தது. சரி, மற்ற தொழுகைகள், பொதுவான தொழுகைகளிலே ரசூல் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்? மக்களுக்கு தொழுகையை இலகுவாக்க வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன சூறாவை ஓத வைக்க வேண்டும் என்பதை ரசூல் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் இமாம்களுக்கு. என்ன செய்யக்கூடாது? பெரிய பெரிய சூறாக்கள் நீண்ட நேரம் கிராத் ஓதுவது, இதை ஒரு இமாம் தவிர்க்க வேண்டும். ஆம், பெரிய பெரிய சூறாவிலிருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து ஓதினால் பிரச்சனை இல்லை. சின்ன சூறா மாதிரி ஒரு சில வசனங்களை பெரிய சூறாக்களிலிருந்து தேர்ந்தெடுத்து ஓதுவது பிரச்சனை இல்லை. ஆனால் நீண்ட நேரம் என்ன செய்யக்கூடாது? கிராத் ஓதக்கூடாது. ஏனெனில் பின்னால் ரசூல் அவர்கள் சொல்கிறார், ஒரு இமாமுக்கு பின்னால் பலவீனமானவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள், வயதானவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள், அல்லது ஏதாவது ஒரு அவசரம் இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்திலே நீண்ட நீண்ட 10 நிமிஷம் ஒவ்வொரு ரக்காத் இப்படி தொலை வைத்தால் என்ன ஆவது? கடமையான ஒரு தொழுகை 20 நிமிடங்கள், 25 நிமிடங்கள், இது சிரமமானது. எனவே தொழுகை விஷயத்திலே மிக பலவீனமானவர் நமக்கு பின்னால் யார் தொழுகிறாரோ அவரை முன்வைத்துதான் தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக பலசாலியை முன்வைத்து என்ன செய்யக்கூடாது? இவர் நீண்ட நேரம் இவர்களெல்லாம் தொழுவார்கள், எனக்கு பின்னால் ஒரு 20 பேர் நின்று கொண்டிருக்கிறார், அதில் ஒரு 15 பேர் 18 பேர் நீண்ட நேரம் தொழ ரெடியாக இருக்கிறார் என்கிற அடிப்படையில் நான் என்ன செய்யக்கூடாது, நீண்ட நேரம் தொழ வைக்கக்கூடாது. மாறாக அதில் 2 பேருக்கு ஆகாது, 2 பேருக்கு நீண்ட நேரம் தொழ முடியாது என்று சொன்னால் அந்த 2 பேரை முன்வைத்து தான் என்னுடைய தொழுகையை நான் சுருக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது ரசூல் அவர்கள் வலியுறுத்திய ஒரு விஷயம். முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீண்ட நேரம் பெரிய பெரிய சூறாக்களை இஷா தொழுகையிலே ஓதி நீண்ட நேரம் தொழ வைப்பார்கள். ஒருவர் வந்து ரசூல் இடத்தில் முறையிடுகிறார், முஆஸ் பின் ஜபல் நீங்கள் நியமித்த அந்த இமாம் நீண்ட நேரம் தொழ வைக்கிறார், என்னால் நிற்க முடியவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் அவர்களை அழைத்து கோபப்பட்டார்கள். அஃபத்தானுன் அன்த யா முஆத், மக்களை குழப்பத்தில் போடுகிறீரா நீங்கள் என்று ரசூல் அவர்கள் கோபமாக முஆத் பின் ஜபல் அவர்களை பார்த்து இப்படி சொன்னார்கள், கேட்டார்கள், நீங்கள் குழப்பத்தில் போடுகிறீர்களா மக்களை என்று. பிறகு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இஷா தொழுகையில் சப்பி இஸ்ம ரப்பிக்கல் ஆலா வஷம்சி வதுஹாஹா இந்த மாதிரியான சூறாக்களை ஓதுங்கள் என்று ரசூல் அவர்கள் சில உதாரணங்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த சூறாக்களை வைத்து பாருங்கள். சப்பி இஸ்ம ரப்பிக்கல் ஆலா, இந்த சூறாவுடைய அளவு என்ன, இந்த மாதிரியான அளவிலே தான் என்ன செய்ய வேண்டும், சூறாக்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், அல்லது அந்த அதே அளவுக்கு வசனங்களை தேர்ந்தெடுத்து ஓத வேண்டும் இஷா தொழுகையில். இப்படி கணித்திற்குரியவர்களே, மக்களுக்கு தொழுகையை இலகுவாக்க வேண்டும். ஆம், கடமையான தொழுகை என்பது எல்லோரும் நின்று தொழ வேண்டும். ஆண்கள் எல்லோரும் ஜமாத் தொழுகையோடு தன்னுடைய கடமையான தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுவது அவசியம். எனவே அந்த தொழுகையில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீண்ட நேரம் தொழ வைக்கக்கூடாது. ஆம், தராவி தொழுகை இருக்கிறது, இரவு தொழுகை தொழ வைக்கிறீர்கள், அது எல்லோரும் தொழுதாக வேண்டும் என்கிற கடமை இல்லை. அந்த தொழுகையில் நீண்ட நேரம் குர்ஆன் ஓதுவது வலியுறுத்தப்பட்டது. எனவே நீண்ட நேரம் அந்த தொழுகையில் என்ன செய்யலாம், ஓதலாம், ஓத வேண்டும். ஆனால் அந்த தொழுகையை நின்றுதான் தொழ வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நின்று தொழ முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழுகலாம் அந்த மக்கள், அல்லது தொழாமலே தனியாக சென்று கூட என்ன செய்யலாம், தொழுகலாம். ஆனால் கடமையான தொழுகையை இந்த மக்கள் ஜமாத்தோடு தொழ வேண்டும். எனவேதான் அந்த பலவீனமான மக்களுடைய நிலைமையை முன்வைத்து சுருக்கமாக தொழுவது வலியுறுத்தப்பட்டது. அதே மாதிரி கணித்திற்குரியவர்களே, ஒரு இமாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், பொதுவாக இந்த விஷயத்திலே பலர் தவறு செய்கிறார்கள். என்ன செய்வார்கள், கடைசியில் தொழுகை முடிக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று சாதாரணமாக யதார்த்தமாக தான் சலாமை சொல்ல வேண்டுமே தவிர, சில பேர் என்ன செய்வார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று இழுப்பார்கள். எனவே இந்த முதல் சலாம் சொல்லி முடித்த பிறகு மக்கள் என்ன செய்வார்கள், வலது புறம் தலையை திருப்பி விடுவார்கள். பிறகு இரண்டாவது சலாம் நீண்ட நேரம் அவர்கள் இழுக்கும் வரை மக்கள் எல்லோரும் தலையை வலது புறமே வைத்து காத்திருப்பார்கள். இவர்கள் சொல்லி முடித்தால் இடது புறம் திரும்பலாம். இப்படி காத்திருப்பது, ஒரு பக்கம் தலையை திருப்பி வைத்து அப்படியே இருப்பது, நிப்பாட்டியிருப்பது, இது என்ன? இது நபி வழிக்கு மாறான ஒரு விஷயம். எதற்காக மக்கள் இப்படி செய்கிறார்கள், தள்ளப்படுகிறார்கள்? அவர்கள் இழுத்து சொல்லும் காரணத்தினால். அப்படி சொல்லக்கூடாது. மாறாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஆம், சஜ்தாவிலிருந்து எழுந்து நிற்கும் பொழுது சற்று அல்லாஹ் அக்பர் என்று இழுத்து சொல்வது, அங்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. குறிப்பாக சலாம் சொல்லும் பொழுது இழுத்து சொன்னால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எல்லோரும் வலதுபுறம் திரும்பி காத்து கொண்டிருப்பார்கள், இடதுபுறம் திரும்பலாம் என்று சொல்லி. எனவே சுருக்கமாக சொல்லி முடித்து விட்டால் இந்த பிரச்சனைகள் வராது. எனவே இந்த ஒரு சில விஷயங்கள் இமாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அடுத்து மஅ்மூம், இமாமுக்கு பின்னால் தொழக்கூடியவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள். முதலாவதாக இமாமை பின்பற்ற வேண்டும். ஒரு மஅ்மூம் இமாமை பின்பற்ற வேண்டும், பின்தொடர வேண்டுமே தவிர இமாமை முந்திக் கொள்ளக்கூடாது. இமாமை முந்திக் கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் இமாம் ஒரு செயலை செய்து அடுத்த செயலை நோக்கி சென்றுவிட்ட பிறகும் என்ன செய்யக்கூடாது, ரொம்ப தாமதமாகவும் பின்பற்றக்கூடாது. மாறாக அவர் செய்ய செய்ய அப்படியே பின்தொடர வேண்டும். முந்திக் கொள்வதும் தவறு, அவரோடு சரிசமமாக செய்வதும் தவறு, மிக தாமதமாக செய்வதும் தவறு. உடனுக்குடன் பின்தொடர வேண்டும். இதுதான் மஅ்மூம் மீது கடமை. இதில் முதலாவதாக இமாமை முந்திக் கொள்வது. இந்த காரியத்தை வேண்டுமென்றே ஒருவர் செய்துவிட்டால், இமாம் சஜிதாவுக்கே போகவில்லை, இவர் அதுக்குள்ள என்ன செய்கிறார், சஜிதாவுக்கு சென்று விடுகிறார், குனிந்து விடுகிறார். பலர் இப்படி செய்கிறார்கள் தவறை. பலர் இந்த தவறை ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, தொடர்ந்து செய்து வருகிறார்கள். சிலர் இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சஜிதாவுக்கே போக மாட்டார் ருக்குவுக்கு பிறகு, அதற்குள் சில பேர் குனிந்து விடுவார்கள். இப்படி அடிக்கடி செய்தால், வேண்டுமென்றே செய்தால் தொழுகையே பாத்திலாகிவிடும், வீணாகிவிடும். ஆம், எப்பாவது ஒரு முறை தெரியாமல் முந்திவிட்டால் இமாமை விட, இமாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு, ஒரு ருக்குனை செய்வதற்கு முன்பு தெரியாமல் முந்திவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? அடுத்து காத்திருக்க வேண்டும். இமாம் செஞ்ச பிறகு செய்வதற்கு காத்திருக்க வேண்டும். தன்னுடைய அந்த இதுவை, தொழுகையை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவர் தெரியாமல் ஏதோ ஒரு யோசனையில் இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதற்கு முன்பு குனிந்து விடுகிறார் சஜிதாவை நோக்கி. ஆஹா, இமாம் இன்னும் சஜிதாவுக்கே போகவில்லையே என்று அவர் உணரும் பொழுது உடனே நிமிர்ந்து நிற்கட்டும். தெரியாமல் இப்படி செய்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் வேண்டுமென்றே செய்தால் தொழுகை பாத்திலாகிவிடும். ஆனால் பலர் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த தவறு என்ன செய்வார்கள், தொடர்ந்து செய்தே வருவார்கள். தொழுகையே வீணாகி போய்விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார், அபூதாவூதின் 603வது ஹதீஸ், லா தர்கஉ ஹத்தா யர்கா, இமாம் ருக்கு செய்யும் வரை நீங்கள் ருக்கு செய்யாதீர்கள். வலா தஸ்ஜுது ஹத்தா யஸ்ஜுத், அவர் சஜ்தா செய்யும் வரை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், சஜ்தா செய்யாதீர்கள். எனவே இமாமை பின்தொடர வேண்டுமே தவிர முந்திக் கொள்ளக்கூடாது. வேண்டுமென்றே முந்திக் கொண்டால் தொழுகையே வீணாகிவிடும். சரி, இமாம் ஒரு காரியத்தை செய்து முடித்த பிறகு மிக தாமதமாக, ரொம்ப தாமதமாக இமாமை பின்தொடர்வது, இதுவும் தவிர்க்கப்பட வேண்டியவை. உடனுக்குடன் என்ன செய்ய வேண்டும்? பின்தொடர வேண்டும். மிக தாமதமாக செய்தால் என்ன செய்வது? உதாரணத்திற்கு ஒருவர் இமாம் ருக்குவுக்கு சென்று விட்டார், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு, இவர் என்ன செய்யவில்லை? உடனே பின்தொடரவில்லை, ருக்குவுக்கு போகவில்லை, தாமதப்படுத்துகிறார். எந்த அளவுக்கு தாமதப்படுத்துகிறார்? இவர் ருக்குவுக்கு போறதுக்குள் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லி எழுந்து விட்டார். இப்போது இந்த நபர் என்ன செய்வது? இவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ருக்கு செய்ய வேண்டும். இவர் செய்யாத அந்த ருக்குனை, ருக்கு செய்வது ருக்குன், எனவே அந்த ருக்குனை இவர் செய்து மறுபடியும் எழுந்து நின்று நிதானமாக மறுபடியும் இமாம் சஜிதாவில் இருப்பாரே, அந்த சஜிதாவில் போய் சேர முயற்சிக்க வேண்டும். எனவே விட்ட ருக்குனை செய்து இமாமோடு சேர முயற்சிக்க வேண்டும். சேர்ந்து விட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த அளவிற்கு ஒருவர் தாமதம் செய்கிறார் என்று சொன்னால், விட்ட ருக்குனை செய்து மறுபடியும் இமாமோடு சேர வாய்ப்பே இல்லை. இமாம் ருக்கு செய்து ருக்குவிலிருந்து எழுந்து நின்று சஜிதாவுக்கு சென்று விட்டார். அப்போதான் இவர் என்ன செய்கிறார்? ருக்குவுக்கு போகிறார். ருக்குவுக்கு போய் மறுபடியும் நின்று மறுபடியும் சஜிதா போறதுக்குள் இமாம் அடுத்தடுத்து என்ன செய்வார்கள்? தொழுகையை தொழுது கொண்டு போய்விடுவார். எனவே இமாமோடு சேரவே வாய்ப்பில்லை என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? விட்ட ருக்குனை அப்படியே விட்டுவிட்டு அடுத்து செய்ய வேண்டிய காரியத்தை, அடுத்து இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையில் இவர் சேர்ந்து விட வேண்டும். ருக்கு செய்யாமல் நின்று கொண்டிருக்கிறார் ஏதோ ஒரு யோசனையில். இமாம் ருக்குவிலிருந்து எழுந்து சஜிதாவுக்கு சென்று விட்டார். அப்போதான் ஞாபகம் வருகிறது, சரியா இப்போ இவர் என்ன செய்ய முடியாது? ருக்கு செய்து எழுந்து நின்று இமாமோடு போய் சேர முடியாது, மிக தாமதமாக இருக்கிறார். எனவே இவர் என்ன செய்யட்டும்? அப்படியே அதை விட்டுவிட்டு இமாம் சஜிதாவில் இருக்கிறார், சஜிதாவிற்கு சென்று விடட்டும். எனவே எந்த ருக்குனை விட்டாரோ அந்த ரக்காத்தை கணக்கிடாமல், அந்த ரக்காத் வீணாகிவிட்டது இவருடைய அந்த தவறின் காரணமாக, அந்த ரக்காத்தை அப்படியே விட்டுவிட்டு இமாம் தொழுகையை முடித்த பிறகு சலாம் சொன்ன பிறகு அந்த ஒரு ரக்காத்தை இவர் என்ன செய்யட்டும்? நின்று தொழட்டும். எப்படி ஒரு நபருடைய ஒரு ரக்காத்து தவறி போய் விடுகிறதோ, தாமதமாக ஒருவர் வருகிறார், இமாம் ஒரு ரக்காத்தை தொழுது முடித்து விட்டார், எனவே எப்படி அந்த நபருடைய ஒரு ரக்காத் தவறி விட்டதோ அது போன்று இவர் என்ன செய்ய வேண்டும்? ஆரம்பத்திலிருந்து இமாமோடு இருந்தாலும் ஒரு ரக்காத் வீணாகிவிட்ட காரணத்தினால் ஒரு ரக்காத்தை எழுந்து நின்று தொழுது கொள்ளட்டும். எனவே இது ஒரு பொதுவான சட்டம். யாரெல்லாம் தொழுகையில் இமாமுக்கு பின்னால் ஒரு ருக்குனை விட்டு விடுகிறாரோ, ஒரு சஜிதா செய்யவில்லை இமாமோடு, அல்லது இமாமோடு பின்னாடி நின்று தொழுகும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹாவை அறவே ஓதவில்லை, அப்படியே மறந்து விட்டார். பிறகுதான் ஞாபகம் வருகிறது, இமாமுக்கு பின்னால் ஒரு ரக்காத்திலே நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவே இல்லையே. எனவே இத்தகைய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ரக்காத்தை, அந்த ஒரு ரக்காத்தை கணக்கில் கொண்டு வராமல் இமாம் சலாம் சொன்ன பிறகு நின்று ஒரு ரக்காத்தை தொழுது கொள்ள வேண்டும். எப்படி ஒரு நபருடைய ஒரு ரக்காத் தவறி போனால் அவர்கள் நின்று தொழுவார்களோ, தாமதமாக வரக்கூடியவர்கள். எனவே எந்த ருக்குன் விட்டு போனாலும் சரி, வாஜிபாத்துகள் விட்டு போனால் இன்ஷா அல்லாஹ் கடைசியில் சஹு சஜிதா செய்தால் போதுமானது. ஆரம்பத்தில் நாம் பார்த்திருக்கிறோம், இமாம் தொழுகை முடித்த பிறகு இவர் மட்டும் என்ன செய்து கொள்ளட்டும், இமாம் சலாம் சொன்ன பிறகு இவரும் சலாம் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். ஏனெனில் சலாம் சொன்ன பிறகும் சஹு சஜிதா செய்யலாம் என்று நாம் படித்திருக்கிறோம். எனவே இமாம் சலாம் சொல்லும்போது இவரும் சலாம் சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் தொழுகைக்கு பிறகு இவர் தனியாக என்ன செய்ய வேண்டும்? சஹு சஜிதா செய்ய வேண்டும். வாஜிபாத்துகள் ஏதாவது இமாமுக்கு பின்னால் தவறி விட்டிருந்தால், ஆனால் இமாமுக்கு பின்னால் தொழுகும் பொழுது ருக்குனை விட்டிருந்தால், ஒரு சஜிதாவே செய்யவில்லை, அந்த அளவுக்கு தாமதப்படுத்தி விட்டார், அல்லது பின்னால் நின்று சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவே இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ரக்காத்தை முழுமையாக தொழ வேண்டும். அதே போல் கணித்திற்குரியவர்களை பொதுவாக மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, சூரத்துல் ஃபாத்திஹாவை இமாமுக்கு பின்னால் ஓதுவது அவசியமா? இந்த விஷயத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது அறிஞர்கள் மத்தியிலே. எல்லோரும் ஆதாரங்களையும் எடுத்து காட்டுகிறார்கள். ஆனால் இந்த கருத்து வேறுபாடில் எந்த கருத்து சரியானது, ஹதீசுகளின் ஒளியில் எந்த கருத்து சரியானது என்பதை நாம் பார்த்து அந்த கருத்தை பின்பற்ற வேண்டும். சில உலமாக்கள் சொல்கிறார்கள், இமாமுக்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தேவையில்லை. சில உலமாக்கள் சொல்கிறார்கள், எந்த தொழுகையாக இருந்தாலும் இமாமுக்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும், இமாமும் ஓத வேண்டும், மஅமூமும் ஓத வேண்டும். சில உலமாக்கள் சொல்கிறார்கள், எந்த தொழுகையில் இமாம் சப்தமாக கிலாத்து செய்ய மாட்டாரோ, அதாவது லுஹர் மற்றும் அசர் தொழுகை, அந்த தொழுகையில் இமாமும் ஓத வேண்டும், மஅமூமும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். ஃபஜர் தொழுகை, மகரிப் தொழுகை, இஷா தொழுகையில் மஅமூம் ஓத தேவையில்லை, இமாம் ஓதுவதை கவனமாக கேட்க வேண்டும். இப்படி மூன்று வகையான கருத்துக்களை நாம் பொதுவாக பார்க்கிறோம். ஆனால் இதில் எது சிறந்த கருத்து என்று சொன்னால், எப்படி இமாம் மீது ஒவ்வொரு தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா கடமையோ அதே போன்றுதான் மஅமூம் மீதும் ஒவ்வொரு தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது அவசியம்தான். இமாமும் ஓத வேண்டும், மஅமூமும் ஓத வேண்டும். அதற்கான ஆதாரம் என்ன? ரசூல் அவர்கள் சொன்ன அந்த பொதுவான ஹதீஸ், புகாரியின் 714வது ஹதீஸ், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். சூரத்துல் ஃபாத்திஹா எவர் ஓதவில்லையோ அவருடைய தொழுகையே கிடையாது. இது பொதுவான ஹதீஸ். இது இமாமுக்கு மாமூமுக்கு என்று ரசூல் அவர்கள் பிரித்து சொல்லவில்லை. எவர் ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு ரக்காத்திலே ஓதவில்லையோ அந்த ரக்காத் ஆகாது, கூடாது.
அது தனியாக தொழுதாலும் சரி, ஜமாத் தொழுகையில் இருந்தாலும் சரி. எனவே இந்த ஹதீஸ் அடிப்படை ஆதாரம். அது போக இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனி ஒரு நூலை தொகுத்திருக்கிறார் இந்த விஷயத்திலே. ஒரு மஅமூம் இமாமுக்கு பின்னால் இருந்தாலும் ஒவ்வொரு தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியே ஆக வேண்டும் என்பதை குறித்து இமாம் புகாரி அவர்கள் தனி நூலை தொகுத்திருக்கிறார். அந்த நூலிலே ஜுஸ்உ கிராஅத்தில் ஃபாத்திஹா என்கிற அந்த நூலிலே இமாம் புகாரி அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவித்திருக்கிறார். இமாம் திர்மிசியும் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறார். இப்னு ஹிப்பான் என்கிற அறிஞரும் தன்னுடைய நூலிலே இந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறார். அந்த ஹதீஸ் என்ன? ஃபஜர் தொழுகையில் ரசூல் அவர்கள் கிராத் ஓத ஓத பின்னால் சஹாபா பெருமக்களும் அந்த சூறாக்களை ஓதி கொண்டிருந்தார்கள். ரசூல் அவர்கள் தொழுகைக்கு பிறகு சொன்னார்கள், நான் ஓத ஓத நீங்களும் அந்த சூறாக்களை ஓதியதாக நான் உணர்ந்தேன். பெரிய இடையூறாக இருந்தது எனக்கு, இடைஞ்சலாக இருந்தது தொழுகையில். எனவே நான் ஓதினால் நீங்கள் எதையும் ஓதாதீர்கள், நான் ஓதுவதை கேளுங்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர என்று சொன்னார்கள். என்ன அர்த்தம்? ரசூலும் ஓதுவார்கள், சஹாபா பெருமக்களும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவார்கள். மற்ற சூறாக்களை ரசூல் அவர்கள் ஓதும் பொழுது சஹாபா பெருமக்கள் ஓதக்கூடாது. எனவே நான் ஓதும் பொழுது நீங்கள் ஓதாதீர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர என்று ரசூல் அவர்கள் விதிவிலக்கை சுட்டி காண்பித்தார். எனவே இந்த விஷயத்திலே இன்னொரு கருத்து சொல்லக்கூடிய அறிஞர்கள் ஒரு வசனத்தை எடுத்து சொல்வார்கள். அந்த வசனத்தில் எல்லாம் என்ன சொல்கிறான்? குர்ஆன் ஓதப்பட்டால் கவனமாக கேளுங்கள். எனவே இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து சொல்வார்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவை இமாம் ஓதினால் கவனமாக கேட்க வேண்டும், கவனமாக கேட்பதை விட்டு பின்னால் நின்று ஓதக்கூடாது. ஆனால் கணித்திற்குரியவர்களே, இந்த வசனம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கூடாது என்பதை குறித்து இறக்கப்பட்ட வசனமா? இல்லை. இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கான பின்னணி வேறு. அது என்ன? காஃபிர்கள் எல்லாம் இடையூறு இடைஞ்சல் பண்ணுவார்கள் குர்ஆன் ஓதும் பொழுது ரசூல் அவர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இறக்கப்பட்ட ஒரு வசனம் இது. குர்ஆன் ஓதப்பட்டால் கவனமாக கேட்க வேண்டும், இங்கங்கு பேசக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட பின்னணியில் இறக்கப்பட்ட வசனம். அந்த பொதுவான வசனத்தை கொண்டு வந்து ஃபாத்திஹா சம்பந்தப்பட்ட விடயத்திலே என்ன செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஹதீஸை பொதுவாக எடுத்து சொல்வார்கள். என்ன ஹதீஸு? இமாமுடைய கிராத்து தான் பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கும் கிராத்து, அவர்கள் தனியாக ஓத தேவையில்லை, இமாமுடைய கிராத்து தான் அவர்களுடைய கிராத். ஆனால் இந்த ஹதீஸ் பலவீனமானது. அதை வைத்து என்ன சொல்ல முடியாது, இமாம் ஓதக்கூடிய ஃபாத்திஹா தான் பின்னால் இருக்கக்கூடியவருக்கு ஃபாத்திஹா என்று சொல்ல முடியாது. எனவே இமாமும் மஅமூமும் எல்லா தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்திஹா ஓதுவது அவசியம். ஆம், ஒரே ஒரு இடத்தில் மஅமூம் ஃபாத்திஹா ஓதவில்லை என்று சொன்னாலும் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அது என்ன நேரம் என்பதை மேலும் ஒரு சில தகவல்கள் மஅமூமை குறித்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.